எல்லோருக்கும் நமஸ்காரம். இந்த பதிவில் நம்ம இப்போ திருப்பாவையோட 7வது பாடலை பார்க்க போகிறோம். கிச்சிகீ சென்றெங்கும் ஆனைச்சாத்தன் கலந்து பேசின பேச்சரவும் கேட்டிலையோ பேய் பெண்ணே, காசும் பிறப்பும் கலகலப்ப கை பேர்த்து வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிரறவும் கேட்டிலையோ, நாயக பெண் பிள்ளாய் நாராயணமூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ, தேசமுடையாய் திரவேலோரம்பாவாய். இப்போ நம்ம இந்த பாட்டுக்கான பொருள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஆனைச்சாத்தன் அப்படிங்கிற ஒரு பறவை வந்து கத்தி கூச்சலிட்டுருக்கு. கோபியர்கள் எல்லாரும் தயிர் கடைஞ்சி பெரும் முழக்கத்தை ஏற்படுத்திட்டு இருக்காங்க. கேசவனை பற்றி நாங்கள் பாடுவதை நீ கேட்டுக்கொண்டே படுத்திருக்கிறாயே, எழுந்து வா அப்படின்னு கூப்பிடுறாங்க. இதுதான் இந்த பாட்டினுடைய பொருள். இந்த பாடலை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்களும் பார்த்து படித்து பலனடைங்க. நன்றி.